Friends, this the welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா ஷாப் ஜீனியஸ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். திருச்சி திருவெறும்பூரில் நேதாஜி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த நேதாஜி நகரில் ஷார்ப் ஜீனியஸ் ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்கு பக்கத்தில் நமக்கு ஒரு பிளாட் ஒன்று விலைக்கு வந்திருக்கு. DTCP அப்ரூவ் பிளாட்டு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது சதுரடி கொண்ட பிளாட்டு, ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே வசதி. ஏரியா ரொம்ப நீட்டான ஏரியா, கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. அந்த பிளாட்டை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். இதுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு அந்த பிளாட்டு. ஏரியா நீட்டான ஏரியா, ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி. இது ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்களோட சேனல் இது வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. இந்த இடத்துடைய பேர் வந்து நேதாஜி நகர், திருவெறும்பூர் நேதாஜி நகர். இங்கே ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது சதுரடி கொண்ட ஒரு பிளாட் வந்து DTCP அப்ரூவ் பிளாட்டு குடியிருப்புகள் மத்தியில் விலைக்கு வருது. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. இதான் அத்து. இங்கேருந்து ஃப்ரண்டேஜ் வந்து நாற்பது வரும், உங்களுக்கு கூட ஐம்பத்தி எட்டு வரும். இது வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. தனிப்பட்டா இருக்குது. DTCP அப்ரூவ் வாங்கியிருக்காங்க, வித் அப்ரூவலோடு இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இதோட ரேட்டு ஆயிரத்தி அறநூறு தான் சொல்கிறாங்க. ஆப்போசிட்லாம் வீடுகள் இருக்குது, பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை. Thank you for Trichy property.